Hi friends, welcome to D M Rainbows Kitchen. நாம் இன்னைக்கு கோதுமை மாவு வச்சு பணியாரம் ரெசிபி எப்படி பண்ணுறதுன்னு பார்க்க போகிறோம். கோதுமை மாவு வச்சு செய்கிறதுனால இந்த ரெசிபி ரொம்பவே ஹெல்த்தியாக இருக்கும். கண்டிப்பாக எல்லாருமே ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த பணியாரம் ரெசிபியை காலையில் நீங்கள் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு கூட எடுத்துக்கலாம். இல்லைனா ஈவினிங்கில் டீ டைமுக்கு சாப்பிடும்போது ரொம்பவே சூப்பராக இருக்கும். வீட்டில் இருக்க குட்டீஸ் ஸ்நாக்ஸ் கேட்கும்போது சட்டுன்னு பத்து நிமிஷத்தில் இந்த பணியாரத்தை செஞ்சு கொடுங்க. ரொம்பவே ஹெல்த்தியாக இருக்கும். வாங்க இந்த பணியாரம் ரெசிபியை எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். ஒரு கடாய் எடுத்துக்கோங்க. கடாய் நல்லா ஹீட் ஆனதுக்கப்புறம் ரெண்டு ஸ்பூன் வெள்ளை எள் சேர்த்துக்கோங்க. வெள்ளை எள்ளுக்கு பதிலாக கருப்பு எள் உங்ககிட்ட இருந்தாலும் நீங்கள் தாராளமாக சேர்த்துக்கலாம். அடுப்பை லோ ஃப்ளேமில் வச்சுட்டு எள் கருகிடாத மாதிரி ரெண்டு நிமிஷம் மட்டும் இது போல் நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க. எள்ளோட கலர் மாறணும்னு அவசியம் இல்லை, இந்த அளவுக்கு வறுபட்டால் போதும். இந்த ஸ்டேஜில் கால் கப் அளவு தேங்காய் துருவல் சேர்த்துக்கோங்க. நான் கேரட் பீட்ரூட் எல்லாம் துருகிற மாதிரி தேங்காயை துருகி வச்சுருக்கேன். உங்களுக்கு துருவிட்டு சேர்க்க விருப்பம் இல்லைன்னா குட்டி குட்டி பீசஸாக கட் பண்ணிட்டு கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். தேங்காய் சேர்த்துட்டு ஒரு நிமிஷம் மட்டும் தேங்காயோட ஈரப்பதம் போகிற அளவுக்கு நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க. ஃப்ளேவருக்காக ஒரு ஸ்பூன் மட்டும் நெய் சேர்த்துக்கோங்க. உங்களுக்கு நெய் அதிகம் பிடிக்கும்னா ரெண்டுலேருந்து மூணு ஸ்பூன் வரைக்கும் நீங்கள் நெய் சேர்த்துக்கலாம். மறுபடியும் ஒரு முறை நல்லா கலந்து விட்டுட்டு இந்த தேங்காவை ஒரு பிளேட்டுக்கு மாற்றி எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ மறுபடியும் அதே கடாயை வச்சுக்கோங்க. அதில் ஒரு கப் அளவு நாட்டு சக்கரை சேர்த்துக்கோங்க. உங்களுக்கு நாட்டு சக்கரை சேர்க்க விருப்பம் இல்லைன்னா கருப்பட்டி பனங்கற்கண்டு கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். நாட்டு சக்கரை எடுத்த கப்லேயே ஒரு கப் அளவு தண்ணி சேர்த்துக்கோங்க. ஒரு கப் நாட்டு சர்க்கரைக்கு ஒரு கப் தண்ணி சரியாக இருக்கும். உங்ககிட்ட கப்பு டம்ளர் எது இருந்தாலும் நம்ம எடுத்திருக்க எல்லா பொருளையுமே அளந்து எடுத்துக்கோங்க. நாட்டு சர்க்கரைக்கு பாகு பதம் எதுவுமே தேவையில்லை. தண்ணி நல்லா கொதிச்சு வந்தாலே போதும். ஃப்ளேவருக்காக மூணு ஏலக்காவை இது போல் இடிச்சிட்டு சேர்த்துக்கோங்க. தண்ணி இது போல் கொதிச்சு வந்ததுக்கப்புறம் அடுப்பை ஆஃப் பண்ணிட்டு நல்லா ஆற வச்சு எடுத்துக்கோங்க. மாவில் சர்க்கரை பாகை சூடாக சேர்த்துடக்கூடாது, நல்லா ஆற வச்சுட்டு தான் சேர்க்கணும். இப்போ ஒரு அகலமான பாத்திரம் எடுத்துக்கோங்க. அதில் ஒரு கப் அளவு கோதுமை மாவு எடுத்துக்கோங்க. இப்போ ஒரு வடிகட்டி வச்சுக்கோங்க. நம்ம காய்ச்சி எடுத்து வச்சிருக்க சர்க்கரை பாகை இதுலேயே சேர்த்துக்கோங்க. நாட்டு சர்க்கரையில் இருக்க மண், தூசி, குப்பை எது இருந்தாலும் இதுலேயே சரியாயிடும். ஒரு கப் கோதுமை மாவுக்கு ஒரு கப் நாட்டு சர்க்கரை, ஒரு கப் தண்ணி சேர்த்துட்டு செஞ்சீங்கன்னா பர்ஃபெக்டாக வரும். உங்களுக்கு மாவு ரொம்ப கெட்டியாக இருக்க மாதிரி தோணுச்சுன்னா கொஞ்சமாக காய்ச்சி ஆற வச்ச பால் கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். டேஸ்ட்டுக்காக ஒரு சிட்டிகை மட்டும் உப்பு சேர்த்துக்கோங்க. உப்பு சேர்த்து செய்யும்போது நாட்டு சர்க்கரையோட இனிப்பு டேஸ்ட்டை கொஞ்சம் எடுத்து கொடுக்கும். மாவு எல்லாமே இது போல் நல்லா கலந்து விட்டதுக்கப்புறம் இந்த ஸ்டேஜில் நாம் வறுத்து வச்சிருக்க தேங்காய் துருவலை இது கூடவே சேர்த்துக்கோங்க. பணியாரம் நல்லா சாஃப்டாக வர்றதுக்காக அரை ஸ்பூன் ஆப்ப சோடா சேர்த்துக்கோங்க. நாம் இட்லி தோசைக்கெல்லாம் யூஸ் பண்ணுற ஆப்ப சோடா சேர்த்துக்கோங்க. மறுபடியும் ஒரு முறை நல்லா மாவை கலந்து விட்டுருங்க. மாவு ஊறணும்னு அவசியம் இல்லை. இது போல் கலந்த உடனேயே நீங்கள் பணியாரம் சுட ஆரம்பிச்சிடலாம். வாங்க பணியாரம் செய்ய ஆரம்பிக்கலாம். பணியாரக்கல் வச்சுட்டு நல்லா ஹீட் ஆனதுக்கப்புறம் எல்லா குழிகள்லையுமே ஒவ்வொரு ஸ்பூன் ஆயில் சேர்த்துக்கோங்க. ஆயிலுக்கு பதிலாக நெய் உங்களுக்கு பிடிக்கும்னா நெய்யில் கூட நீங்கள் பொரிச்செடுக்கலாம். நம்ம கலந்து எடுத்து வச்சிருக்க மாவை முக்கால்வாசி இது போல் சேர்த்துக்கோங்க. தேங்காய் எண்ணெய் சேர்த்து இந்த பணியாரத்தை பொரிச்சு எடுத்தீங்கனாலுமே டேஸ்ட் ரொம்பவே சூப்பராக இருக்கும்.
அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. அடுப்பை ஹை ஃப்ளேமில் வச்சிட்டிங்கன்னா பணியாரம் சீக்கிரமாகவே கருகிடும். மாவு சேர்த்துட்டு ரெண்டுலேருந்து மூணு நிமிஷத்துக்கு அப்புறம் ஒரு கம்பி இல்லைன்னா கத்தி வச்சு இது போல் நல்லா ரெண்டு பக்கமும் திருப்பி விடுங்க. ரெண்டு பக்கமும் நல்லா திருப்பி விட்டுட்டு கோல்டன் ப்ரௌன் ஆனதுக்கப்புறம் ஒரு டிஷ்யூ பேப்பர் இல்லைன்னா நார்மலான பேப்பருக்கு மாற்றிருங்க. எக்ஸஸான எண்ணெயை உறிஞ்சிடும். அவ்வளோதான், நல்லா சூப்பராக பஞ்சு போல் சாஃப்டாக கோதுமை மாவு இனிப்பு பணியாரம் ரெடி ஆயிடுச்சு. கோதுமை மாவு வச்சு இன்ஸ்டண்ட்டாக பத்து நிமிஷத்தில் இந்த பணியாரத்தை ட்ரை பண்ணி பாருங்கள். எல்லாருமே கேட்டு வாங்கி சாப்பிடுவாங்க. இந்த பணியாரம் ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கூட நிறைய ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் டிஎம் ரெயின்போஸ் கிச்சனை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறுபடியும் ஒரு சூப்பரான ரெசிபியோட பார்க்கலாம். Thank you.